அந்த மனம் திரும்புதல் வேணும்னா பாவத்தை ஒத்துக்கணும், பாவத்தை அறிக்கை செய்யணும். அறிக்கை செஞ்சு அவர் மன்னிக்கிறாரா? வேத வசனத்தின்படி மன்னிக்கிறார். முதல்ல வேத வசனத்தின் ஆதாரம் ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பாவங்களை அறிக்கையிட்டால் அதை மன்னிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். அறிக்கை செஞ்சது உண்மையானா அவர் மன்னிச்சிடறார். அடுத்தது உன்னுடைய செய்கைகளில அந்த மாற்றத்தை நீ பார்க்க முடியும். உண்மையான மனம் திரும்புதலா இருந்தா முன்ன இருந்த மாதிரி அந்த கெட்ட நண்பர்களோட நீ பேச மாட்ட, குடிகாரர்களோட சேர மாட்ட, தவறான படங்கள் நீ பார்க்க மாட்ட, ஆபாச புஸ்தகங்கள் வாசிக்க மாட்ட. இப்ப ஆவிக்குரிய புஸ்தகம் கையில இருக்கும், ஆவிக்குரிய கூட்டத்தை தேடி போவ, அது எவ்வளவு தூரம் இருந்தாலும் போகணும்னு ஆசைப்படுவ. எவ்வளவு பெரிய மாற்றம் தெரியுமா? இந்த வெளி மாற்றமும் சேர்ந்ததுதான் மனம் திரும்புதலின் ஒரு பெரிய அடையாளம். சும்மா மனம் திரும்பிட்டுன்னு சொன்னா போதாது, நிறைய பேர் உன்னை கவனிக்கிறாங்க. உன்னுடைய வாழ்க்கையின் சாட்சி ரொம்ப முக்கியம். ஆகவே அவருடைய வருகைக்கு நீ ஆயத்தப்படுறது சரி, ஆனா நியாய தீர்ப்பும் கூடவே வந்துரும். அந்த நியாய தீர்ப்புக்கு நீ தப்பிக்கணும்னா மனம் திரும்புதலின் ஆயத்தத்தோட நீ இருந்தா வருகைக்கு நீ தாராளமா எதிர்பார்க்கலாம், தைரியமா நீ எதிர்பார்க்கலாம். ஏன்னா வருகை வந்தாலும் சரி, மரணம் வந்தாலும் சரி, எது முந்தி வந்தாலும் சரி, நீ தயாரா இருப்ப. அவருடைய வருகை மிக நிச்சயம். ஆனா அது எப்போ வருமோ தெரியாது. ஆனா அதுக்கான அடையாளங்கள் எல்லாம் கர்த்தர் சொல்லிட்டார். அதுல ஒண்ணு, அத்திமரம் துளிக்கிறது ஒரு அடையாளமா சொல்றார். லூக்கா சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, பத்தொன்பதாவது வசனம் நினைக்கிறேன். அத்திமரத்தையும் மற்ற மரங்களையும் கவனித்து பாருங்கள் அப்படின்னு சொல்றார். அத்தி மரத்தையும் மற்ற மரங்களையும் கவனித்து பாருங்கள். அத்தி மரம் எதுக்கு, மற்ற மரங்கள் எதுக்கு? அத்தி மரம் எப்பவுமே எந்த இடத்துல உதாரணம் சொன்னாலும் அது யூதர்களுக்காகவே சொல்லப்படுகிற உதாரணம். ஆகவே அத்தி மரம் துளிர் விடும். சிதறடிக்கப்பட்ட யூதர்கள் எல்லாம் இஸ்ரவேலுக்கு திரும்பி வருவாங்க. அந்த காரியங்கள் நடந்துருச்சு. ஐம்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்ரவேல் ராஜ்யம், தனி ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டது. அது வரைக்கும் இஸ்ரவேல் இல்லை. எல்லா யூதர்களும் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டாங்க. ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தம், அத்திமரம் துளிர்விடும். அந்த துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் எங்கெங்க இருந்து இந்த இஸ்ரவேலர்கள் எல்லாம் வந்து இஸ்ரவேலுக்குள்ள வந்து ஜாயின் பண்ணி சேர்ந்துட்டாங்க. இப்போ இன்னும் லட்சக்கணக்கா வந்து வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறாங்களாம். மற்ற மரங்களையும் கவனித்து பாருங்கள். மற்ற மரங்கள் என்பது மற்ற ராஜ்யங்கள்.
அதுவும் துளிர்க்க ஆரம்பிக்கும். அது என்ன அடையாளம்? தானியேலுடைய புஸ்தகத்துல கடைசி அடையாளத்தை ஒண்ணு காமிச்சிருக்கிறாங்க. அதுல கலவையான ஒரு பொருள்னால அவருடைய கால்கள் செய்திருக்கிறத நீங்க பார்க்கலாம். தலை ஒரு வெங்கலத்தையும் மற்றதையும் ஒவ்வொன்னா நீங்க தலையிலிருந்து நீங்க பார்த்துட்டே வர்றீங்க. கீழே கலவையான ஒரு பொருள்னாலே செய்யப்பட்டதை நீங்க பார்க்கலாம். இது கூட்டணியை பற்றி சொல்லுகிற ஒரு முக்கியமான காரியம். கர்த்தருடைய வருகைக்கு முன்னாடி தனிப்பட்ட ஒரு கட்சி ஆட்சி வராது. தனிப்பட்ட ஒரு ராஜாவினுடைய தலைமையில ஆட்சி இருக்காது. இப்ப எல்லாம் ஏறக்குறைய உலகம் முழுவதும் ராஜா காலங்கள் எல்லாம் போயிடுச்சு. எல்லா நாடும் இப்ப சுதந்திரம் அடைய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி யுஎஸ்எஸ்எஸ் சொல்லிட்டு ரஷ்யா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் தான் அது உடைஞ்சதுக்கு அப்புறமேல தான் தெரியுது அந்த ரஷ்யாக்குள்ள எத்தனை விதமான பாஷக்காரர்கள், எத்தனை விதமான கல்ச்சர் உள்ள தேசங்கள் இருந்தது. கசகிஸ்தான் சொல்றான், என்னமோ வாயில நுழையாம எல்லாம் இஞ்சி கொத்தமல்லி திப்பின்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு புது புது பேர்ல ராஜ்யங்கள். இத்தனை ராஜ்யத்தையும் முன்னாடி மறைச்சு வச்சு யூஎஸ் என்ற பேர்லயே அவன் ஆண்டு கொண்டிருந்தான். உடைஞ்சது இப்போ தனித்தனி ராஜ்யங்கள். அவரவர்கள் தங்களுக்கு சுதந்திரங்களை பெற்றுக்கொண்டாங்க. சுதந்திர தேசமாக மாறியது. ஒரே ஒரு ராஜ்யம் மாத்திரம் இன்னும் ராஜாவின் ஆட்சியில் இருக்குது. சின்ன சின்ன குட்டி ராஜாக்கெல்லாம் கணக்குல சேர்த்துறது இல்லை. சுல்தான்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் ராஜாக்கெல்லாம் சேர்த்துறதே இல்லை. முடியாட்சி என்பது இங்கிலாந்து தேசத்துல மாத்திரம்தான். அதுக்கும் இப்போ ஆபத்து வர இருக்குது. எல்லா செனட் மெம்பர்கள்லாம், இங்க நாம எம்பின்னு சொல்றோமே, அவங்க எல்லாம் செனட் மெம்பர்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இப்ப என்ன சொல்றாங்க, கோடிக்கணக்கான ரூபாய் ராணிக்காக நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். ராணி பிள்ளைங்க இஷ்டம் போல ஜீவிக்குதுங்க, எல்லாம் சாட்சி கெட்டு போய் எல்லாம் இஷ்டம் போல ஜீவிச்சு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நாம கொடுக்கிற வரி பணத்துலதான் இதுங்கெல்லாம் இவ்வளவு குசால் அடிக்கிறாங்க. என்னத்துக்கு நம்ம இவங்களுக்கு பணம் கொடுக்கணும்? ஆகவே ராணியினுடைய ஆளுகை நமக்கு வேண்டாம், நம்மை நாமே ஆண்டு கொள்வோம். ஏறக்குறைய ஒரு சுதந்திர நாடுதான், ஜனநாயகத்தின் அடிப்படையில தான் செய்யுது. ஆனா ராணியினுடைய கையெழுத்து இல்லாம ஒரு ரூலும் பாஸ் ஆக்க முடியாது. இங்க நம்ம நாட்டுல எப்படி ஜனாதிபதி கையெழுத்து போடாம ஒரு சட்டமும் பாஸ் ஆக்க முடியாதோ, அதே மாதிரி ராணி தான் கடைசி அத்தாரிட்டி. அப்போ அந்த முடியாட்சி கீழே இறங்கணும், அது ஒரு அடையாளம். எல்லாம் இறங்கிருச்சு, இன்னும் இங்கிலாந்துல இறங்கல. ஆனா இறக்கிடுவாங்க, அதுக்கான பேச்சுவார்த்தை நடக்குது நிறைய. இப்போ ராஜபக்தி உள்ளவங்க கொஞ்சம் இருக்கிறதுனாலதான் இன்னும் அது கொஞ்சம் நீண்டுகிட்டே இருக்குது. அதுவும் இப்போ குறைய ஆரம்பிச்சு புது ஜெனரேஷன்கள் வர தொடங்கும் போதுதான் முடியாட்சி இறங்கும், ராணியினுடைய அந்தஸ்து போயிடும்.
அதே மாதிரி கூட்டணி ஜனநாயக ஆட்சி வரும். இப்ப நம்ம இந்தியாவிலே எடுத்துக்கங்க, முன்னெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி செலுத்தினாங்க, அப்புறம் பிஜேபின்னு ஆட்சி செலுத்தினாங்க, டிஎம்கேன்னு ஆட்சி செலுத்தினாங்க. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா ஒன்னு டிஎம்கே போனா அடுத்தது ஏடிஎம்கே, ஏடிஎம்கே போனா டிஎம்கே. முன்ன வெறும் காங்கிரஸ் மாத்திரமே ஆட்சி செய்யுது. அப்புறம் இந்த கட்சிகள் வந்துச்சு. ஆனா இப்ப என்ன ஆகுது, ஒரு கட்சியோட பத்து கட்சி சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியுது. கூட்டணி ஆட்சி. இதுதான் தானியேல் தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகத்துல காணப்படுகிற விஷயம். கூட்டணி ஆட்சி இது வரும்போது உலகத்தினுடைய முடிவு சமயம் ஆயிடுச்சுன்றது நமக்கு ஒரு அடையாளம். கூட்டணி ஆட்சிகள் உண்டாகும். அது சென்ட்ரல்லையும் அதே மாதிரி தான். முன்ன காங்கிரஸ் மாத்திரமே தனி மெஜாரிட்டியோடு ஆட்சி செஞ்சுச்சு. ஆனா இப்ப முடியலையே, மத்த கட்சிகளையும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி வச்சுதான் இப்ப ஆட்சியை நடத்த முடியுது. அது பிஜேபி வந்தாலும் அப்படிதான், காங்கிரஸ் வந்தாலும் அப்படிதான். ஆகவே இது உலகத்தினுடைய முடிவுக்கு முக்கியமான அடையாளம் அந்த கூட்டணி ஆட்சி. இப்ப அது தொடங்கிடுச்சு. அடுத்தது வேதத்துல அத்திமரம் துளிக்கிறதும் மற்ற மரங்களையும் பாருங்கள். கர்த்தர் நம்மள கவனிக்க சொல்றார். இதெல்லாம் கவனிங்க, இதெல்லாம் வந்துதான் உலகத்தினுடைய முடிவு வந்துருது. அடுத்தது கொள்ளை நோய், பயங்கரமான கொள்ளை நோய் வரும். பாக்குறோமே, ஹெச்ஐவி எய்ட்ஸ் பேஷண்ட். இப்போ ஃபாக்ஸ் எய்ட்ஸ் சொல்லிட்டு ஒண்ணு வந்திருக்குது. எய்ட்ஸை விட கொடுமையானது. அது டிவில காமிச்சாங்க, ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்குது. பேசாம சாகடிச்சிடலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு தலையில ஒரு இடம் தலையிலிருந்து கால் வர பாக்கி இல்லாம சித்திரவதைப்படுறான். பெரிய பெரிய அம்மா வாத்தா எப்படி இருக்கும், அதை விட பெரிய பெரிய கொப்பளங்களாலே பாதிக்கப்பட்டவனாய், நாக்குல கொப்பளம், மூக்குக்குள்ள கொப்பளம். அந்த காட்சி ரொம்ப கன்றாவே இருந்துச்சு. அது புது ஹெச்ஐவி மாதிரி உள்ள ஒரு வியாதியாம். இன்னும் அதுக்கு கிருமியை கண்டுபிடிக்க முடியல. கிருமியை கண்டுபிடிச்சாதான் அதை கொல்றதுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஆகவே மருந்து கண்டுபிடிக்க முடியல. இவைகளுக்கெல்லாம் இன்னும் மருந்து கண்டுபிடிக்கவில்லை. இது கொள்ளை நோயினால பாதிக்கப்படுவாங்க. தானியேல்ல சொல்றாரு, அங்கும் இங்கும் ஓடுவார்கள். அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் நிறைய பெருக ஆரம்பிச்சிடும். முன்ன எப்போ இல்லாத அளவுக்கு இப்ப ஜனங்க பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. முன்ன மாதிரி இல்லை இப்போ. முன்னெல்லாம் பண்ணவேளான்னு தவிர பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரை கூட தெரியவே தெரியாது. ஆனா இன்னைக்கு பண்ணவெளியிலிருந்து பம்பாய் என்ன, மகாராஷ்டிரா என்ன, பீகார் என்ன, ஒரிசா என்ன, எங்கெங்கெல்லாம் போய் வேலை செஞ்சு தொழில் செஞ்சு சம்பாதிச்சுட்டு வர்றாங்களே.
பிரயாணங்கள் தொடங்கிடுச்சு, அதுக்கு வாகனங்கள் பெருக ஆரம்பிச்சிருச்சு. ஓடுவார்கள், இங்கும் அங்கும் ஓடுவார்கள். விமானங்களை குறிச்சு கூட தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி இருக்கும், எப்படி சத்தம் போடும், எல்லாம் சொல்லி இருக்குது. சோ இதெல்லாம் வருகையினுடைய முக்கியமான அடையாளங்கள். ஜாதிகளுக்கு ஜாதி சண்டை, இன பிரச்சனை எல்லாமே சொல்லிட்டார். அதை விட முக்கியமான ஒரு காரியம், கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள், தீர்க்கதரிசி, கள்ள தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்று சொன்னாலே கர்த்தருடைய வார்த்தையை உரைக்கிறவன் அப்படின்னு தான் அவனுக்கு அர்த்தம். ஃபியூச்சரை பத்தி சொல்றதும் உண்டு, ஆனா முக்கியமா கர்த்தரின் வார்த்தையை உரைக்கிறவன். அதனால்தான் பழைய ஏற்பாட்டின் காலத்துல கர்த்தருடைய வார்த்தையை தீர்க்கதரிசியினிடத்தில் தேடினார்கள்னு வேதத்துல பார்க்கிறோம். அப்ப தீர்க்கதரிசின்னா கர்த்தருடைய வார்த்தையை உரைக்கிறவன். கள்ள தீர்க்கதரிசி. அப்புறம் அற்புதங்கள், கள்ள அற்புதங்கள், பொய்யான அற்புதங்கள், கள்ள தீர்க்கதரிசி. தீர்க்க தரிசனத்தை கள்ள தீர்க்கதரிசிக்கு ஒரு விளக்கம் என்ன கொடுத்திருக்குது மூல பாஷையில அப்படின்னாக்கா, தீர்க்க தரிசன வரத்தை தவறான விதத்திலே பயன்படுத்துகிறவன் அப்படின்றவனுக்கு தான் கள்ள தீர்க்கதரிசி. அதான் மூல பாஷையினுடைய அர்த்தத்தை கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்குது. தீர்க்க தரிசன வரத்தை தவறானபடி உபயோகிக்கிறவன் அவனும் கள்ள தீர்க்கதரிசி. பணத்துக்காக, பெருமைக்காக, தன்னை உயர்த்தி காண்பிக்கிறதுக்காக உயர்த்துகிறவன். இது ஆபத்தான காரியம். இது இப்ப நடந்து கொண்டிருக்குது. தான் தான் தெய்வம், பிரச்சனைனா எனக்கு எழுதுங்க, நானே உங்களை உங்களுக்காக ஜெபம் பண்ணி உங்களை விடுவிப்பேன். இப்படி கள்ள தீர்க்கதரிசிகள் நிறைய பேர் எழும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களால அற்புதங்களும் நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்குது. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனம் பாருங்க. அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சகல அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் விளங்கும். அந்தி கிறிஸ்துனுடைய காலத்துல அதுக்கு முன்னாடி அவன் ஆட்கள் எல்லாம் அனுப்பி விடுவான். அவங்க எல்லாம் வேலை என்னன்னா அற்புதம் செய்யறது தான் அவங்களுடைய வேலையே. ஏன்னா இந்த காலத்துல ஜனங்களுக்கு வசனத்துக்கு கீழ்ப்படிய இஷ்டம் இல்லை, அற்புதங்கள் நடக்கணும். ஒப்புரவான்னு அப்போ உனக்கு சுகம் கிடைக்கும். இல்ல இல்ல எனக்கு சுகம் கிடைக்கட்டும். குடியை நிறுத்துப்பா, உன் குடும்பத்தில் இருக்கிற தரித்திரம் மாறும், மக கல்யாணம் நடக்கும், கடன்கள் மாறும். இல்ல இல்ல அங்க போய் ஜெபம் பண்ணலாம், இங்க போய் ஜெபம் பண்ணலாம், ஒரு அற்புதம் நடக்கட்டும், அப்போ என் மக கல்யாணம் நடக்கும், என் கடன் தீரும். எப்படி நடக்கும்? முடியாது. வசனத்துக்கு கீழ்ப்படியணும். ஆனா வசனத்துக்கு கீழ்ப்படியாமலே அற்புதம் கொடுக்கறதுக்குன்னு பிசாசு என்ன செய்யறான்? தன்னுடைய கூட்டங்களை அனுப்புறான்.
வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. அற்புதங்களை செய்கின்ற பிசாசின் ஆவிகள் பூமிக்குள் புறப்பட்டு போயின. பிசாசுக்கு நிறைய கேங்கு இருக்கிறாங்க, குழுக்கள் நிறைய இருக்கிறாங்க, தூதகணங்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனும் ஒரு காலத்துல தூதனா இருந்தான். அந்த தூதன் தான் பிசாசு, தள்ளப்பட்ட தூதன். அவனுக்கு நிறைய குரூப்புங்க இருக்கிறாங்க. தீர்க்க தரிசனம் சொல்றதுக்கு குரூப், அற்புதம் செய்யறதுக்கு ஒரு குரூப். ஏன் அவனுக்கு இன்னொரு பேரை வஞ்சிக்கிறவன், ஏமாற்றுகிறவன். இயேசு இயேசுன்னு ஜெபம் பண்ணி நீ என்னத்தை கண்ட? போ, அற்புதம் அங்க நடக்குது, அங்க போ. இங்கேயே ஜெபம் பண்ணாலே உன் வியாதி நல்லாயிடும் அப்படின்னு வசனம் சொல்லுது. இல்ல, நீ அங்க போனா உனக்கு அற்புதம் நடக்கும், அது ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். அப்படி ஒண்ணு வேதத்துல இல்ல. அந்த மாதிரி உள்ள காரியத்தை நம்பி ஏமாந்துடக்கூடாது. நூத்தி ஏழாம் சங்கீதம் இருபதாவது வசனத்துல அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். வசனம் உன் கையில இருக்குதே, அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சா சுகம் தானா கிடைச்சிருமே. இதுக்கு நீ அலைய வேண்டாம், அங்க போக வேண்டாம், இங்க போக வேண்டாம், Dr.Pushparaj கை வைக்கட்டும், அவசியமே இல்லை. உன்னுடைய ஜெபத்துல என்னமோ தகராறு இருக்குது, அதான் விஷயம். அப்போ நீ கர்த்தருக்குள்ள, உனக்கும் கர்த்தருக்குள்ள இடைவெளி நீ சரிப்படுத்திக்கோ. சரிப்படுத்த வேண்டிய காரியங்கள் எல்லாம் சரிப்படுத்து, உன் ஜெபத்துக்கு வல்லமை தானா வந்துடும்.